இங்கே எல்லாமே எங்களுக்கு பெரியார், அந்த பக்கம் நில். என் இனத்தில் முன்னவர்கள் ஒவ்வொருவரும் எங்களுக்கு பெரியார் என்பவன் என்னோடு வா. ஊழல் லஞ்சம் அந்த பக்கம் போ, உண்மை நேர்மை இந்த பக்கம் வா. நாங்கள் திராவிடர்கள் அந்த பக்கம் நில். இல்லை, நாங்கள் தன்மானமிக்க தமிழ் பேரினத்தின் மக்கள், என் பக்கம் வா, என் பக்கம் வா. நன்றாக விளங்கிக் கொள். மும்மொழி கொள்கை இந்தியன், அந்த பக்கம் நில். இருமொழி கொள்கை திராவிடன், அந்த பக்கம் நில். எனக்கு கொள்கை மொழி தமிழ், என் பக்கம் வா. இலவசம் அந்த பக்கம் போ. இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமை நிலையில் இல்லாது என் மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் என்று எண்ணுபவன் என் பக்கம் வா. இந்த எண்ணம் ஓடுகிற தூய தமிழ் தாயின் மாரிலே பால் குடித்த நல்ல தமிழ் குருதி ஓடுகிற ஒவ்வொருவனும் தன்மானமிக்க தம்பி தங்கைகள் எல்லோரும் வீர பெரும்பாட்டன் மருதுபாண்டியரின் பேரன்பின் திரண்டு வா. அவன் வாளேந்தி வேலேந்தினான், உன் பிள்ளை உன் உடன் பிறந்தவன், அதைவிட வலிமையான சொல்லேந்தி களத்திலே நிற்கிறேன். அவன் கருவி, நான் கருத்தியல் புரட்சி. அவன் ஆயுதம், நாம் அறிவாயுதம்.